Hi friends, welcome to M S Samayal. M S சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காவை வச்சு ஒரு கிரேவி தாங்க. நம்ம வெண்டைக்காய் பொரியல் தான் அதிகமாக செஞ்சு சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி கிரேவி செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டோம். இந்த கிரேவியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. வாங்க இப்போ இந்த வெண்டைக்காய் கிரேவியை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க இப்போ இந்த வெண்டைக்காய் கிரேவியை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. இப்போ நம்ம வெண்டைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கிறத உள்ளே சேர்த்துருவோம். நம்ம பொரியலுக்கெல்லாம் சின்னதாக கட் பண்ணுவோம். இது வந்து கிரேவிங்கிறதுனால கொஞ்சம் பெருசாக அதுமாரி கட் பண்ணி எடுத்துக்குங்க. வெண்டைக்காவை வந்து நம்ம கழுவிட்டு தான் கட் பண்ணணும். இது எல்லாத்துக்கும் தெரியும், பிகினர்ஸாக சமைக்கிறவங்களுக்கு தான் சொல்கிறேன். கழுவிட்டு கட் பண்ணுங்கள். இல்லைன்னா இது வந்து கொல கொலன்னு ஆகிடும். நம்ம கழு கட் பண்ணிவிட்டு கழுவுனோம்னா கொல கொலன்னு வந்துடும். அதனால் கழுவிட்டு கட் பண்ணிக்கிங்க. இப்போ அதுலேயே ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துப்போம். இப்போ இதில் இந்த கொல கொழப்பு இருக்கக்கூடாது, அதனால் வந்து இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துப்போம். பாருங்கள், நல்லா ட்ரையாக வதங்கிடுச்சு பாருங்கள். இந்தமாரி நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்குங்க. அதில் ஒரு கப்பு தயிர் விட்டுக்குங்க. நல்ல கெட்டியான தயிராக இருக்கணும். அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள். நீங்கள் காரம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்குங்க. கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அதிலே அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் ஜீரகத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தயிரில் இந்த பொடியெல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. இதுமாரி நல்லா க்ரீமியாக கலந்து எடுத்துக்குங்க. இப்போ அடுப்பில் ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்குங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துப்போம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதிலேயே அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துப்போம். இப்போ பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துப்போம். இது அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும்.
இதிலே ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தயிர் கரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த கலவையை இதில் சேர்த்துருவோம். இப்போ இதை அப்படியே நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இதில் தண்ணி எதுவும் இப்போ சேர்க்க வேண்டாம். இது அப்படியே நல்லா இந்த தயிர் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி விடுங்க. நல்லா இது கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சோம் இல்லையா வெண்டைக்காய், அதை வந்து இதில் சேர்த்துருவோம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. வெண்டைக்காய் வந்து நல்லா வதக்கியாச்சு, ஏற்கனவே வெந்திருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், வெண்டைக்காய் நல்லா வெந்துடும். நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு மூடிடுங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு வெண்டைக்காய். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துட்டு அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு வெண்டைக்காய் கிரேவி. இப்போ ரெடி. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த வெண்டைக்காய் கிரேவி வந்து சாதத்துக்கு தொட்டு ஊற்றி சாப்பிடவும் சூப்பராக இருக்குங்க. அதே போல் இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். நம்ம தினமும் காலையில் என்ன சட்னி அரைக்கிறது அப்படின்னு ஒரு குழப்பமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வெண்டைக்காய் கிரேவி எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.